உலகின் தொன்மையான மொழி தமிழ் என்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் narendra modi மன் கி பாத் நிகழ்ச்சியின் 117வது அத்தியாயத்தின் மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர், அரசியலமைப்பே நமக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக உள்ளது என தெரிவித்தார். அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு செய்யும் இந்தியாவின் மைல்கல்லை கொண்டாடும் வகையில் நாடு தழுவிய பிரச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் அறிவித்தார். நாட்டின் குடிமக்களை அரசியலமைப்பின் பாரம்பரியத்துடன் இணைக்க சிறப்பு இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அந்த வலைதளத்தில் அரசியல் அமைப்பை எண்ணற்ற மொழிகளில் படிப்பதுடன் அது தொடர்பான கேள்விகளை கேட்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். உலகிலேயே தொன்மையான மொழி தமிழ் என்பது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை சேர்க்கும் விஷயம் எனவும் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். உலகெங்கிலும் உள்ள நாடுகளில் தமிழை படிப்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். தீவு நாடான ஃபிஜியில் கடந்த மாத இறுதியில் தமிழ் பயிற்றுவிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டது எனவும் பிரதமர் மோடி கூறினார். 80 ஆண்டுகளில் முதல் முறையாக ஃபிஜி நாட்டில் தமிழ் மொழி கற்பிக்கப்படுவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.